Hello friends, welcome back to our channel kitchen galatta. சமைக்கலாம் அசால்ட்டா. இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு sweet வீடியோ, ஹெல்த்தியான sweet வீடியோ. இந்த sweet வீடியோட பேர் வந்து கோவல். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இங்கே உண்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, அப்புறம் நெய், அப்புறமேட்டுக்கா வந்து வெல்லம், அப்புறம் கோதுமை மாவு, ஒரு கப் கோதுமை மாவு. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் எடுத்துருக்குறோம். ஒரு 3லேருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்குறோம். இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து இந்த வெல்லத்தை போட்டு நல்லா கொஞ்சம் கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து எந்த பதமும் தேவையில்லை. இந்த வெல்லம் எல்லாமே கரைஞ்சிச்சுன்னா போதும். இப்போ இந்த கெட்டி பதம்லாம் நல்லா கரைஞ்சி இது வந்து ஒரு நல்லா தண்ணி பதத்துக்கு வந்தோடனே இந்த வெல்லத்தை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் விட்டிங்கன்னா இது வந்து நல்லா தண்ணி பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எந்த ஒரு கட்டி பதத்துக்குமே இல்லை. இது கொஞ்சம் ஆறினோடனே ஒரு கிளாஸில் வந்து ஸ்டெயின் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இதை வந்து ஸ்டெயின் பண்ணிக்க போகிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய். இது நான் ஃப்ரிட்ஜில் வச்சனால இந்த நெய் ரொம்ப கட்டி போயிருக்கிறது. இது நீங்கள் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருந்தீங்கன்னா இந்த நெய் உருகிட்டு இருக்கும்.
இந்த நெய் நல்லா உருகணுன்னுமே நம்ம இந்த ஒரு கப் அளவுக்கு மாவு வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த நெய்யில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கட்டி பதத்துக்கு வராமல் எல்லாமே நல்லா ஒரு தூள் பதத்துக்கு வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ என்ன பண்ணோன்னா, நம்ம உருகி வச்சிருக்கிற இந்த வெல்லத்தை வந்து காசி உருகி ஸ்டெயின் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெல்லத்தை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதில் 1.5 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஊற்றி உருகி வச்சிருக்கிறேன். ஸோ இதை வந்து இதோட கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அதிகமாகவும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கட்டி பதத்துக்கு வரணும். ஆக்சுவலி அது புட்டை புட்டையாக இல்லாமல் அந்த கட்டி பதத்துக்கு நல்லா ஒரு இது வரணும். பாருங்கள், ஒரு 5 to 6 மினிட்ஸ்லேயே அது வந்து ஆகிடும். ஒரு கட்டி பதத்துக்கு வராமல் பாருங்கள், அந்த பதத்துக்கு வந்துச்சு பாருங்க, பார்த்தீங்களா? இப்போது அங்கே ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போது 1 பிஞ்ச் அளவுக்கு வந்து நான் வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டு போகிறேன். ஏலக்காய் பவுட்ரு போட்டு நான் நேற்று வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஏலக்காய் பவுடரு, ஸோ அந்த ஏலக்காய் பவுட்ரு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து இப்போ என்ன பண்ணேன்னா கொஞ்சம் இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்து போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போது முடிஞ்சிருச்சு. இதை நான் எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ண போகிறேன்னு நான் பார்க்க போகலாம். இந்த ஹெல்த்தியான sweet recipe நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவோட இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் இல்லைனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியுடன் சந்திக்கிறேன். Until then, bye.